கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியான வேளைக்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி மூன்று வசனங்கள். இந்த தியான வசனம் பரிசுத்த லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்தின் பின்பகுதி. ஆண்டவரே, நான் பார்வையடைய வேண்டும் என்றான். ஆண்டவரே, நான் பார்வையடைய வேண்டும். ஒரு ஜெர்மானிய பெண் பிரசவத்திற்காக ஜெர்மனியில் உள்ள ஒரு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டாள். அவளுக்கு கொடுக்கப்பட்ட அறையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் படம் ஒன்று மாட்டப்பட்டிருந்தது. அந்த பெண்மணி நர்ஸினிடத்திலே அந்த படத்தை அந்த அறையிலிருந்து அகற்ற வேண்டும் என்று கூறினாள். நர்ஸ் அவளிடம், எனக்கு அதை அப்புறப்படுத்தும் அதிகாரம் கிடையாது என்று கூறிவிட்டாள். அப்படியானால் உன்னுடைய மேலதிகாரிகளை பார்த்து மிக விரைவில் அதை அப்புறப்படுத்துகிறேன் என்று கூறினாள் அந்த பெண்மணி. மேலதிகாரிகளும் இயேசு கிறிஸ்துவின் படத்தை அப்புறப்படுத்த எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்றே கூறினார்கள். என்னுடைய கணவர் ஒரு இராணுவ அதிகாரி, அவர் இன்னும் சில நாட்களில் இங்கு வருவார். அவர் வந்ததும் அந்த படத்தை அப்புறப்படுத்தி வைக்கிறேன் என்று கூறினாள். சில நாட்கள் கடந்தன. அவருடைய கணவன் வந்தான். அவள் அவனிடம் அந்த படம் அகற்றப்பட வேண்டும் என்று கூறினாள். அவன் மருத்துவமனையில் உள்ள ஒரு அதிகாரியிடத்திலே சென்று அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய படத்தை அப்புறப்படுத்துவது பற்றி பேசிக்கொண்டிருந்தான். நானும் எனது மனைவியும் எங்களுக்கு பிறக்கும் பையன், பையன்தான் பிறப்பான் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் சொல்லுகிறோம். எங்களுக்கு பிறக்கும் பையன் ஒரு நாளும் அந்த படத்தில் உள்ள யூதனை பார்க்கக்கூடாது என்று நாங்கள் விரும்புகிறோம். எனவே அந்த படத்தை அப்புறப்படுத்துங்கள் என்று பேசிக்கொண்டிருக்கிறான். அவன் இவ்விதமாக பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுதே ஒரு மருத்துவ மாது அங்கே வந்தார்கள். வந்து, ஐயா, உங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்துள்ளது. ஆனால் குணமாக்கக்கூடாதபடி இரண்டு கண்களும் குருடாகி பிறந்துள்ளது என்று கூறினாள். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த குழந்தை ஒரு காலும் யூதனாகிய இயேசுவின் படத்தை பார்க்கவே முடியாத அவல நிலையிலே பிறந்தது. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த யோவான் தன்னுடைய முதலாம் நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலே குறிப்பிடுகின்றதான வேளையிலே, ஒன்று யோவான் ரெண்டு பதினொன்று, தன் சகோதரனை பகைக்கிறவன் இருளிலே இருந்து இருளிலே நடக்கிறான்.
இருளானது அவன் கண்களை குருடாக்கினபடியால் தான் போகும் இடம் இன்னதென்று அறியாதிருக்கிறான் என்பதாக குறிப்பிடுகிறார். தான் போகும் இடம் இன்னதென்று அறியக்கூடாதவனாக அவன் குருடனாயிருக்கிறான் என்று சொல்லுகின்றார். இருளானது அவன் கண்களை குருடாக்கினபடியால் அவன் போகும் இடம் அவனுக்கு தெரியவில்லை என்று யோவான் அப்போஸ்தலன் குறிப்பிடுகிறார். அதாவது சகோதரனை பகைக்கிறவன் குருடன், அவன் பாதை அறியாதவன், அவன் தேவனை காணக்கூடாதவனாக இருக்கிறான் என்கிறார். நான்காம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே அவர் குறிப்பிடுகின்ற பொழுது ஒன்று யோவான் நான்கு இருபதை நாம் பார்ப்போம் என்றால், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான் என்பதாக தெளிவாக குறிப்பிடுகிறதை நாம் நான்காம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்று தேவன் நம்மிடத்திலே சகோதர சிநேகத்தை கேட்கிறார். அன்பு உண்டா என்று கேட்கிறார். உன் சகோதரனிடத்திலே அன்பு கூற முடியாமைக்கு நீங்கள் உங்களை ஆயிரம் காரணங்களாலே நியாயப்படுத்தலாம். அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் நியாயமானதாகவே, நீங்கள் பகைப்பதற்கு நியாயமானதாகவே காணப்படலாம். ஆனால் அன்பான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தை திட்டவட்டமாய் சொல்லுகிறது, சகோதரனிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்கிறது. அன்பு கூறாதவனுக்கு பரிசுத்த வேதம் கொடுக்கின்ற பெயர் குருடன். குருடன். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை நான் கண்கள் இருக்கிறது, நான் காண்கிறேன் என்று சொல்லலாம். ஆனால் நீங்கள் ஆவிக்குரிய நிலைமையிலே ஒரு குருடர்களாக நீங்களும் நான் காணப்படுகிறோம். தேவனுடைய அன்பை வெளிப்படுத்த முடியாதவர்களாக நாம் இருக்கிறோம். தேவனுடைய அன்பின் சா அன்பாலே உண்டாக்கப்பட்ட, உருவாக்கப்பட்ட, அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட மக்களுக்கு நாம் அன்பு செலுத்த நாம் தவறுவோம் என்றால் அந்த மக்களை நாம் மரங்களாக காணுகின்றோம், மனிதர்களாக அல்ல. இன்று நீங்களும் நானும் பிறரை மனிதராக, மனித நேயத்தோடு காணும்படியாய் நாம் அழைக்கப்படுகிறோம். ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், நான் அவனை விரோதிப்பதற்கு நீங்கள் பட்டியலிடுகிற அனைத்து காரியங்களும் உலகம் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒன்றாகவே இருக்கலாம், அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. ஆனால் இவைகள் எல்லாவற்றையும் தாண்டி கிறிஸ்துவின் அன்பு நம்முடைய இருதயத்திலே ஊற்றப்பட்டிருக்கும் என்றால், கிறிஸ்துவின் அன்பை ஊற்றப்பட்ட அந்த கிறிஸ்துவின் அன்பு ஊற்றப்பட்ட அந்த அனுபவத்திற்குள் இருக்கிற பிள்ளைகளாக நீங்களும் நானும் காணப்படுவோம் என்றால், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நிச்சயமாய் அன்பை வெளிப்படுத்துவோம், நிச்சயமாய் அன்பு வெளிப்படுத்துவோம். பரிசுத்த லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முதல் உள்ள வசனங்களிலே கண் பார்வையற்ற ஒரு மாற்றுத்திறனாளியை இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது.
ஒரு கண் பார்வையற்றவன், அவனுக்கு அனைத்தும் இருளாகத்தான் தோன்றும். அவன் நடப்பதும் இருளில்தான். இப்படிப்பட்ட கண் பார்வையற்றை போன்ற இருள இருளான ஒருவேளை அந்தகாரமான ஒரு வாழ்க்கை நமக்கு வேண்டாம் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. பரிசுத்த வேதத்திலே நாம் பார்க்கிறோம், காயினே, நீ ஒரு கண் பார்வையற்றவனாக மாறிவிட்டாய். பகைத்து வழி தெரியாமல் இருளில் நடந்து உன் சகோதரனாகிய ஆபேலை நீ கொன்றாயே என்கிறது வேதம். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அருமை சகோதரா சகோதரி, உன்னையும் என்னையும் ஆண்டவர் என்று எப்படி அழைப்பார்? பார்வையற்ற காயினே என்று அழைப்பாரா? யோசித்து பார்ப்போம். நான் பார்வையுடையவனாக, பயணிக்கின்றவனாக, நடக்கிறவனாக, தடுமாற்றமில்லாதவனாக நான் இருக்கிறேனா? கண் பார்வை இல்லாதவன் அவன் இருளிலே நடக்கிறவனாக மாத்திரமல்ல, ஸ்திரத்தன்மையற்றவனாகவும் காணப்படுகிறான். உறுதிப்பாடற்றவனாக இருக்கிறான். நிலையாக அவன் செல்ல முடியாது. அவனுடைய பாதைகளிலே அவன் நேராக சீராக நடக்க முடியாது. பாதைகளை கடக்க அவனால் முடியாது. தேவனுடைய அன்பை அறியாதவன் ஸ்திரமற்றவனாக, அவன் எவ்விதமாக பார்வையற்றவன் ஒருவன் தடுமாறுகிறானோ அதை போல தடுமாற்றமுள்ளவனாக ஸ்திரமற்றவனாக காணப்படுகிறான். நீ தேவ அன்பை அறிந்திருந்தால் தேவனை பின்பற்றுகிறவனாக கண் காணும் சகோதரனில் அன்பு காட்ட முடியுமே. தேவனா அல்லது உலகமா என்று இருமனதாக ஸ்திரத்தன்மையற்று இருப்பதினால் அல்லவா நீங்களும் நானும் பார்வையற்றவர்களாகி விடுகிறோம். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, யாக்கோபு அப்போஸ்தலன் முதலாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே குறிப்பிடுகின்ற பொழுது அவன் சொல்லுகின்ற வார்த்தை அதுதான். இருமனம் உள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாயிருக்கிறான் என்று கூறுகிறார். ஆம், நிலையற்ற வாழ்க்கையுடையவர்களாக இருக்கிறோமோ? இருளிலே நடக்கிற அனுபவத்தை விட்டு ஒளிக்குள்ளாக நாம் வருவோம். நிலையற்ற ஒரு வாழ்விலிருந்து நிலையான வாழ்வுக்கு நேராக நாம் கண் காணுகின்ற நம்முடைய சகோதரன் அல்லது சகோதரியிடத்தில் அன்பு கூற நாம் நம்மை தகுதிப்படுத்தி அன்பு கூற ஆரம்பிப்போம். அன்பானவர்களே, இங்கே திருப்தியற்றவனாகவும் அவன் காணப்படுகிறான். பார்வையற்றவன் இருளிலே நடக்கிறவனாக இருக்கிறான், ஸ்திரத்தன்மையற்றவனாக இருக்கிறான், திருப்தியற்றவனாக இருக்கிறான். அவனுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்கள். அவன் வழியிலே அமர்ந்து கொண்டு தன்னுடைய வயிற்றுக்காக அவன் எப்பொழுதும் பிறருடைய முகத்தை நோக்குகிறவனாக, தன்னுடைய கையை அவர்களுக்கு நேராக நீட்டிக்கொண்டு உதவுவீர்களா, நான் பார்வையற்றவன் என்ற நிலையிலே அவன் தன்னுடைய காரியத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறான். நீங்கள் காலையிலே செல்லுகின்ற பொழுதும் அவன் கரம் நீட்டிக்கொண்டு தான் இருப்பான். மாலையிலோ அல்லது மத்தியானத்திலோ நீங்கள் பணி திரும்புகின்ற பொழுதும் அவன் அதே இடத்திலே கரங்களை அல்லது பாத்திரத்தை நீட்டிக்கொண்டே இருப்பான். எவ்வளவுதான் மனிதர்கள் போகிறவர்கள் வருகிறவர்கள் அவனுக்கு கொடுத்தாலும் அவன் ஒரு திருப்தியற்றவனாக காணப்படுகிறான். திருப்தியற்றவனாக காணப்படுகிறான். அவனுடைய வாழ்க்கை யாசகம் பெறும் ஒரு வாழ்க்கையாகி விடுகிறது.
பார்வையற்றவன் எப்பொழுதும் பிறரை சார்ந்திருக்கிறவனாகவே இருக்கிறான். அவனால் தன்னைத்தானே கவனித்துக் கொள்ளவோ தன்னை காத்துக்கொள்ளவோ கூடாதவனாக இருக்கிறான். பிறர்தான் அவனை நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளையே, பிறர் நடத்துகின்ற பொழுது மனித ஆலோசனை, மனித ஞானம், உலகம், உலக நியதி நடத்துகின்ற பொழுது நீ உன் சகோதரனை பகைக்கிறாய். தேவனை நோக்கி அவருடைய முகத்தை பார்க்கக்கூடாத பார்வையற்றவனாகி நீ விடுகிறாய். அன்பான நண்பா, உலக ஆலோசனையை நாடாதே, நீதிமன்றம் செல்லாதே, அவை உன்னை பார்வையற்றவனாக்கிவிடும். கர்த்தரையே காண முடியாதவனாகிய ஞானத்தை தான் இந்த உலகம் உனக்கு கொடுக்கும். கர்த்தரை நோக்குவோம். அவரிடத்திலிருந்து ஒத்தாசை வருகின்ற பொழுது நம்முடைய கண்கள் தெளிவடையும், பார்வை பெறும். நம்முடைய கண்கள் எப்பொழுதும் இடைவிடாது அவரை நோக்கினால்தான் நமது வாழ்வில் சகோதர அன்பு காட்டும் உன்னத ஒளி, பலன், பார்வை நமக்கு கிடைக்கும். அப்பொழுது தேவனை எப்பொழுதும் பார்க்கும் தெளிவுள்ளவனாக நீயும் நானும் காணப்படுவோம். சங்கீதம் நூற்றி இருபத்தி மூன்று ரெண்டு இதைத்தான் சொல்கிறது. இதோ வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரையே நோக்கி இருக்கிறது என்பதாக சொல்கிறார். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய உடன்பிறப்புகளை பகைக்காது, அவர்களுக்கு எதிராக தீங்கு செய்யாது ஆண்டவரே, நாங்கள் பார்வையுள்ள பிள்ளைகளைப் போல காணப்பட நீர் எங்களை கிருபை தாரும். அவர்கள் எங்களுக்கு விரோதமாக செய்கிற அநியாயமான காரியங்களாக இருக்கலாம், ஆனாலும் கிறிஸ்து எங்களுக்கு மன்னித்தது போல நாங்களும் மன்னித்து அன்பை வெளிப்படுத்தி ஒளியிலே நடக்கிற பிள்ளைகளாய், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ள ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வீராக. மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.